இங்க பாரு ப்ரோ. ப்ரோ இந்த சாக்ஸ் எல்லாம் பாரு ப்ரோ.
தெரியாத சொல்லிட்டு ஓவரா பேசுறான். சட்டி பாரு.
ப்ரோ
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம்.
ப்ரோ நான் தட்டலன்னு சொல்றேன் சும்மா.
ப்ரோ இப்போ நீ அடிச்ச மாட்டேல.
ப்ரோ தட்டலையா?
இதுல தான் பாடுறா, இதுல பாடுறா.
இதெல்லாம் பாரு ப்ரோ.
ஏய் இதெல்லாம் நல்லா இல்லடா.
இது பாரு ப்ரோ, எல்லாம் புது மாடல் ப்ரோ.
யோ
என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? உட்கார நினைச்சு கிடைக்கலாம். ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க?
சும்மா மட்டும் தடுத்துருக்க. சும்மா மட்டும் தடுத்துருக்க என்ன?
அது எது? டேய் ஆ
ஓ என்ன சட்டை தூக்கி என்ன? ஏய் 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 என்னடா என்ன ஒரு ஐடியா? என்ன ஒரு என்ன ஒரு ஏய் ஏய் கௌரா என்ன ஒரு?
ஹாய் கைஸ், நாம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஸ்டைலிஷ் மென்ஸ்வேர் அந்த கடையில தான் இருக்கும். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் மெயின் ரோட் தர்மகுளம் அந்த பிளேஸ்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கெல்லாம் பயங்கரமா ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. அது என்னென்ன ஆஃபர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூணு செக்குடு ஷர்ட் ஆயிரம் ரூபா, மூணு பார்ட்டி வேர் ஷர்ட் ஆயிரம் ரூபா, மூணு டபுள் பாக்கெட் ஷர்ட் வெறும் ஆயிரம் ரூபா தான். ஒரு பார்ட்டி வேர் ஷர்ட்டை ஒரு பார்ட்டி வேர் பேண்ட் வெறும் எட்நூத்தம்பது ரூபா மட்டும்தான். ஃபைவ் ஸ்லீவ்ஸ் டிஷர்ட் மூணு டிஷர்ட் தொள்ளாயிரம் ரூபா தான். ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் மூணு டிஷர்ட் தொள்ளாயிரம் ரூபா தான். இதுல பெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க ஆன்லைன் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்டர் ஸ்டைலிஷ் மென்ஸ்வேர் அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல டைப் பண்ணா அவங்க ஐடி வந்துடும். அதுல நீங்க போயிட்டு மெசேஜ் பண்ணி விசிட் பண்ணி பாத்துங்க. இதுல பெரிய இது என்னன்னா இங்க இருக்கிற யாருமே இந்த ஆஃபர்ஸ் கொடுக்கல, பயங்கரமா ஆஃபர் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க மிஸ்டர் ஸ்டைலிஷ் மென்ஸ்வேர்.
பாரு ப்ரோ, size X L bro, double
இரு சைஸ். இதில் டபுள் பாக்கெட்ண்ணா.
bro double பாக்கெட்ல இல்லையா ப்ரோ?
pocket
ம் இந்த கிளாத்தில் என்னண்ணா? அதான்
புதுசாக வந்து புது புது மாடல்.
சொக்காவே இல்லை. டபுள் பாக்கெட் வச்சு சொக்கா
இதான் ப்ரோ ட்ரெண்டு, புதுசு புது மாடல் ப்ரோ.
கலெக்ஷன் ஒன்றுமே இல்லை. அந்த கருப்பு வந்துட்டு
ப்ரோ ஏன் ப்ரோ தட்டிட்டே இருக்கிற?
கருப்பு
நான் ப்ரோ தட்டுறேன்
ப்ரோ இப்போ நீ தான் இப்போ தட்டின.
சார். யார் அவன்? என்ன ப்ரோ என்ன ப்ரோ தட்டின?
ப்ரோ இப்போ நீங்கள் தட்டுனீங்க.
யார் ப்ரோ தட்டினா?
ப்ரோ அவன் சும்மா இருக்கிற மண்டையில் அடிச்சுட்டே இருக்கிறான்.
வேலையை பாரு ப்ரோ, நான் தட்டல ப்ரோ.
ப்ரோ நீ தான் ப்ரோ அடிச்ச.
நான் அடிக்கல ப்ரோ.
சரி ப்ரோ போ போ போ.
இங்கே பாரு ப்ரோ. ப்ரோ இந்த சாக்ஸ் எல்லாம் பாரு ப்ரோ.
தெரியாத சொல்லிட்டு ஓவரா பேசுகிறான். சட்டி பாரு.
ப்ரோ
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம்.
ப்ரோ நான் தட்டலன்னு சொல்றேன் சும்மா.
ப்ரோ இப்போ நீ அடிச்ச மாட்டேல.
ப்ரோ தட்டலையா?
ஓ கடுப்பேதாயா நீ?
மச்சான் என்ன மச்சான்
ப்ரோ நீ சும்மா மண்டையில அடிச்ச நீ என்ன ப்ரோ?
என்ன
ப்ரோ ட்ரெஸ் எடுக்க வந்தா நீ என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்க? ப்ரோ சின்ன பையனா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க என்ன?
போ ப்ரோ.
ப்ரோ அமைதியா எடுத்துட்டு போ ப்ரோ.
ப்ரோ ப்ரோ கம்முனுங்க ப்ரோ.
ஆ சும்மா இருக்க மண்டையில அடிச்சுட்டே இருக்கிறான்.
தல தல என்ன மண்டையில விடுங்க தல.
என்ன தலை? ஐயோ நீ பாத்தியா?
இல்ல சரி சரி விடுங்க விடுங்க. எழு தம்பி எழு தம்பி எழு தம்பி.
ப்ரோ ப்ரோ இங்கே பாரு ப்ரோ, இங்கே பாரு ப்ரோ.
யார் என்னடா பிரச்சனை?
ஆ சாம்பு சாம்பு சும்மா இருக்கல மண்டையில அடிச்சிட்டு இருக்கான்.
இதுல தான் பாடுறா, இதெல்லாம் பாடுறா.
இதெல்லாம் பாரு ப்ரோ.
ஏய் இதெல்லாம் நல்லா இல்லடா.
இது பாரு ப்ரோ, எல்லாம் புது மாடல் தான் ப்ரோ.
யோ
என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? உட்கார நினைச்சு கிடைக்கலாம். ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க?
சும்மா மண்டை பத்தி அடிச்சிட்டு இருக்கா? சும்மா மண்டை பத்தி இருக்கிற என்ன? சும்மா பாத்துட்டு சும்மா அடிச்சிட்டு இருக்கிறா ப்ரோ. சும்மா ப்ரோ அந்த சைடு தான் கை வந்துச்சு என்ன ப்ரோ? கம்முன்னு போயிடு.
சின்ன பிள்ளை அடிக்கிறேன் தலைவரே.
என்ன சின்ன பையன் இருப்பாங்க ஆள் போன அடிக்கட்டுமா?
தலைவரே உங்க மண்டையில தான் தலைவரே.
ஆ
தலைவரே இவர் மண்டையில தானே நீ அடிச்சு தலைவரே, நான் பார்த்து தலைவரே. ஏன் தலைவரே அவ்வளவு பேர்
ஆ சின்ன பையன் அடிக்க சும்மா சும்மா அடிச்சுட்டே இருக்கிறான்.
நீ அடிச்சா தலைவரே பேசியா?
என்ன ஆளுக்கு போன அடிச்சு சொல்லட்டுமா
ப்ரோ சண்டை வேணாம் ப்ரோ, சண்டை வேணாம் ப்ரோ.
நீ அடிச்ச மாதிரி இருந்துச்சு தலைவரே, அதான் கேட்டேன்.
நீ பார்த்தா பேசு ப்ரோ, நீ போ ப்ரோ.
ப்ரோ நீ அடிச்ச ப்ரோ.
தப்பா அவர் பார்த்தா அவர் பேச ப்ரோ ப்ரோ
நான் பார்த்தா சொல்றேன், நீ என்ன ப்ரோ நீ சொல்லிட்டு ப்ரோ? சும்மா சும்மா ஏய் போடா என்னடா என்ன? ஏய் கம்முன்னு போயிடு ப்ரோ.
ஆ ஆ பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
இப்படி அடிச்சாரா?
ப்ரோ நீ என்ன நீ என்ன அடிச்சியா? நீ என்ன அடிச்சியா?
சொல்லி காட்டு
சொல்லி காமிச்சாக்கா?
சொல்லி
ஏய் நீ என்ன திருப்பி அடிக்க? நீ நீ என்னயா ப்ரோ?
அவன்
உங்களுக்கு அவ்வளவுதான்யா
ப்ரோ அவர்
ப்ரோ.
இல்லங்க
என்னயா ப்ரோ? என்னயா?
நான் அடிச்சேன், இங்க பாரு, நான் அடிச்சேன்.
ஆ
அவரு எங்க அடிச்சாரு?
நான் இப்ப இப்ப நீ ஏன் நீ ஏன் மண்டை பத்தி அடிச்சா? நீ ஏன் மண்டை பத்தி அடிச்சா?
விடுங்க விடுங்க. நீ நீ சட்டை பாரு தலைவர். என்ன தலைவரே, நான் என்ன என்ன போய் சொல்ற பாத்தியா?
நீ ஏன் மண்டை பத்தி நீ ஏன் அடிக்கிறா?
நான் தம்பி மாதிரி இருந்துகிட்டே சரி பாத்து.
ம்
போன் எடுக்க மாட்டான்.
சட்டெல்லாம் புதுசாக வந்துருக்கு ப்ரோ.
யோ நீ என்ன அடிக்கிற? என்னயா
இல்லங்க அடிக்காதீங்கன்னு சொன்னேங்க, அது சொல்ல விடாதாங்க.
இப்ப நீ அடிப்பேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி காது வந்துச்சு. என்னயா நீ?
அவருக்கு என்ன கண்டிப்பா அவன் அவன் விட்டுட்டு என்கிட்ட சண்டைக்கு வர.
நீ என்ன அடி அடி நீ என்ன பேசிக்கிறா?
சரி விடியா, மன்னிச்சுக்கியா மன்னிச்சுக்கியா, போயா.
ஆ உங்க வேலையை மட்டும் நீ பாரு ப்ரோ.
என்ன என்ன மண்டை
என்ன மண்டைக்கிறா? ப்ரோ என்ன ப்ரோ நீ என்ன ப்ரோ மண்டையில பேசுற? ப்ரோ என்ன ப்ரோ நீ என்ன ப்ரோ?
ப்ரோ ஏய் உடியா உடியா.
அவ்வளவுதான் உங்களுக்கு.
சின்ன பையன்
என்ன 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 ஆளோட்டம் பத்தி அடிக்கிறீங்களா? ஆ
என்ன இது?
ப்ரோ நீ நீங்க
ப்ரோ கம்முனு போயிடு, அதான் அடிச்சிருவேன். ப்ரோ கம்முனு போயிடு.
ஐயா பசங்களுக்கு பசங்களுக்கு போன் அடிக்கிறேன். அதான்
ப்ரோ நீ எந்த ஊர் ப்ரோ?
ப்ரோ
ப்ரோ அப்ப என்ன என்ன பேசிருக்கிற?
ப்ரோ
நீ என்ன ப்ரோ தலையடிச்சு எங்க
ஏய் நீ பாடுற சட்டை பாடுற, நீ சட்டை பாடுற, சட்டை பாடுற.
ப்ரோ.
ப்ரோ நீ கம்முனு சட்டையை பாரு ப்ரோ, கம்முனு ப்ரோ.
ஏய் நீ சட்டை பாடுறியா?
அடிச்சத சொன்னேன் தலைவரே. என்ன
நீ நீ ஏன் நீ ஏன் அடிச்சு அனுப்புறா? ஏன் ப்ரோ நீ என்ன தள்ளுற?
ப்ரோ ப்ரோ
நீ என்ன நீ என்ன தள்ளுற?
ப்ரோ சரி சரி விடு மாப்பிள.
அவங்களோட இருப்பாரு.
ப்ரோ என்ன நாக்க என்ன கடிக்கிறா?
இருடா
வெட்டி விடானா? எங்க வெட்டு பாப்பா, வெட்டு பாப்பா.
சரி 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 நீ பாரு. நீ போய் டீச்சர் என்ன டீச்சர் எடுக்க வந்தேன்.
ஆ அந்த அந்த வேலையை மட்டும் பாரு. என்ன ஓ என்ன
ஏ பக்கத்துல அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
பையில பையில நானா சட்டை
இந்த இங்கே பாரு ப்ரோ.
ஃபோன் அடிச்சு பேசுறா, பேசிக்கிட்டே ஆக்ஷன் பண்றே. அது எடு டேய். ஆ அதான்
ஓ என்ன சட்டை தூக்கி என்ன? ஏய் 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 ஏய், என்னடா என்ன ஒரு ஐடியா? என்ன ஒரு என்ன ஒரு ஏய் ஏய் கௌரா என்ன ஏய் என்ன
சும்மா பிராங்க் பண்ண.
ஏய் என்ன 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 பிராங்க் என்ன பிராங்க்? ஏய் என்ன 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 பிராங்க்? என்ன பிராங்க்? சும்மா ட்ரெஸ் எடுக்க வந்தா என்ன என்ன பண்றீங்க? வாடா, கடை விட்டு வெளியே வாடா, வாடா அடிச்சு பாப்போம்டா, வாடா கடை விட்டு வெளியே வாடா. ஏன் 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 தட்டுன? ஏன் தட்டுன? ஏன் தட்டுறா?
தம்பி
ஓ உனக்கு அவனுதான்.
தம்பி தம்பி
சும்மா ஒரு சின்ன பிராங்க் வீடியோ தான், ஒரு பிராங்க் வீடியோ தான்டா,
கேமரா அங்க பாரு ப்ரோ, கேமரா ப்ரோ, பாரு ப்ரோ, கேமரா ப்ரோ.
சின்ன ஒரு பிராங்க் வீடியோ தான்டா தம்பி.
என்ன என்னண்ணா இப்படி பண்ற?
சும்மா பண்ணது
சரி சரி, நம்ம நம்ம கடைக்கு வர்ற
என்ன நிமிடம்
சும்மா பண்ண அந்த பையன் அடிப்பான்.
பாரு ப்ரோ, கேமரா
நம்ம கடைக்கு வர்ற சின்ன பசங்கனால ஒரு சின்ன
அண்ணா எப்ப நான் நிமிடம் அடிச்சுட்டு நிமிடம் வெட்டி விடுந்தா என்ன பண்ணுவா?
அதெல்லாம் எதுவும் ஆகாது.
ஆ
அதான்டா நான் தானடா வீடியோ
இங்க நின்னு
ஆல்ரெடி அவங்களுக்கு எங்களுக்கு பகடா. என்னடா சண்டை?
சும்மா பிராங்க் பண்ண. ஒரே ஒரு ஏன்
என்ன நிமிடம் அவனை வச்சு எடுத்து சொல்லி இருந்தா என்ன பண்ணிருப்பா?
சொல்லிடுவீங்க.
ஏன் உன்னை சொல்றது எவ்வளவு நேரம் ஆகும்? அவ்வளவுதான் டேய்.
சும்மா
சும்மா.
பிராங்க்னா சண்டை வரது பிராங்க்னா எப்படி என்ன?
யோ பிராங்க்
என்ன பிராங்க் நிமிடம் அடிச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணிருப்பா?
யோ சும்மா பண்ணது விளையாட்டுக்கு முடியாதோ. ஹலோ வார பசங்க வச்சு வருவான். யோ ஐயோ தலைவரே தலைவரே என்னடா இது பிராங்க் தலை? ஏய் என்னடா உன் பிரச்சனை?
உள்ளூர் தானே ப்ரோ, ஏன் ப்ரோ
என்னடா இது சும்மா ஒரு வீடியோக்கு பண்ணா என்ன தலைவர் எப்படி அடிச்சு
என்னடா வீடியோ நிமிடம் அடிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பா?
விடு ப்ரோ விடு ப்ரோ விடு ப்ரோ.
அடிக்கிறது மேல தடுத்தாச்சு இல்லையா? அப்புறம் என்ன போட்டுக்கிட்டு ப்ரோ ப்ரோ ப்ரோ
இரு. சரி
இனிமே மேல கை வைக்கிறான்.
ப்ரோ இரு ப்ரோ.
ப்ரோ, சின்னதா ஒரு பிராங்க் தான். நம்ம கடைக்கு வர்ற கஸ்டமரை வச்சு வீடியோ பண்ணலாம்
ப்ரோ என்னடா அண்ணா ரெகுலர் கஸ்டமர் தானே நீங்க?
ரெகுலேஷன் பண்ணா நீ என்ன நீ வந்து நீ சண்டை விட்டு போற?
ப்ரோ யோ நீங்க என்ன
ஆ
ஆ பிராங்க்னா அடிக்கிற வரையும் வேடிக்கை பார்ப்பாங்க.
யோ எங்க அடிச்சுக்கிட்டீங்க? அதுக்குள்ள தடுத்து
எங்க அவன் இன்னும் அவன் எனக்கு பிடிச்சி தள்ளி தள்ளி விடுறான்.
ப்ரோ, நீங்க கம்முனு இருங்க ப்ரோ.
ப்ரோ.
இன்னும் எனக்கு மண்டைக்கு உடஞ்சிட்டா யார் செலவு பண்ணுவா?
எல்லாருக்கும் தெரியும் ஏன் அப்படி
இங்க பாரு, கடை கடையில கடையில உள்ள
ப்ரோ அவன் நிமிடம் நான் அடிச்சிருப்பேன். பிராங்க் பிராங்க் சொல்லிட்டு பெரிய
யோ நீங்க தான் என்ன பேசிருக்க அவங்க அடிக்க முடியாது.
சும்மா நீ
ப்ரோ, கடைக்குள்ள உள்ள ரெகுலர் கஸ்டமரை வச்சு சும்மா ஒரு பிராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு
ரெகுலர் கஸ்டமரா சும்மா பிராங்க் பண்ணா அதை போயிட்டு இப்படி பண்ணி
அதுக்குன்னு என்னன்னா
பண்ணிட்டு நான் அதனால தானே
கூட நான் சொல்ல மாட்டேன். தெரிஞ்ச பையன் ஒரே ஒரு
என்ன சொரியுறோங்கிற என்ன வயசு ஆகுது உனக்கு?
நான் அதனால தானே நான்
சொரியுறோங்கிற குட்டி பையன்.
வேற என்ன இப்படி கடுப்பேத்தி இருந்தா வேற வெளியே வராதானா? கோவத்துல என்ன கேட்க தானே செய்வாங்க.
கத்தி எடுத்து போ.
ஏ அங்க போற கேமரா,
பாரு.
அங்க போற கேமரா பாடுற.
ஒரு ஆய் மட்டும் போறியா? யோ கேமராலாம் எப்ப சொல்லிட்டு கொண்டு போடுவான். ஒரு ஆய் மட்டும் நாகி த்ரீ சிக்ஸ்டி சப்ஸ்கிரைப் சொல்லியா?
ஹாய்.
எல்லாம் சொல்லியா? எல்லாம் சொல்லியா?
ஆ எது எதோ ஒன்று சொல்றாங்க எனக்கு தெரியல. நாகேஷ் ஸ்லேகோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு ஒரு ஆய் போடியா, ஒரு ஆய் போடியா, அவ்வளவுதான்.
ஹாய்.